வணக்கம் பணத்தாள் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு ரூபாய் பணத்தாள்களில் அதிக மதிப்புமிக்க ரெண்டு ரெண்டு ரூபாய் பணத்தாள்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பணத்தாள்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எக்கச்சக்க வகையான சிறப்புகள் இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் பணத்தாள்களை வந்து பாருங்கள். இந்த பணத்தாள்களில் மன்மோகன் சிங் அவர்களோட கையொப்பம் இருக்குங்க. அவரோட கையொப்பத்துக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன். இவர் ஆர்பிஐயோட பதினைந்தாவது ஆர்பிஐ கவர்னராக பணியாற்றினாருங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினைந்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து பதினைந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரைக்கும் ஆர்பிஐ கவர்னராக இருந்தாருங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணத்தாள்கள்லையும் ஏதாவது ஒரு வரலாற்று குறிப்புகள் இருக்கும். அதே போல் அந்த பணத்தாள்களுக்குன்னு ஒரு பேர் இருந்து இருக்குங்க. இந்த பணத்தாள்களுக்கான பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாண்டிங் டைகர் பணத்தாள்கள்னு வந்து சொல்லுவாங்க, அல்லது ஃபுல் டைகர் பணத்தாள்கள்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பணத்தாள்களுக்கு முன்னாடி சீரீஸ் வரைக்கும் வந்து மேக்ஸிமம் வந்து ஹாஃப் டைகர் தாங்க இருக்கும். அதாவது புலிகளோட தலையை மையப்படுத்தி தாங்க பணத்து பணத்தாள்களை வந்து வெளியிட்டாங்க. இந்த இந்த மன்மோகன் சிங் பணத்தாள்களில் ரெண்டு இஷ்யூ வந்து வருவாங்க. அதாவது கையொப்பம் வந்து பார்த்திங்கன்னா சேமாக இருந்தாலும் அதில் அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உட்பிரிவுகள் இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. அந்த உட்பிரிவுகள் எதை வந்து பிரிக்கப்படுதுன்னா கையெழுத்து மற்றும் அசோக எம்பளத்தை வந்து பிரிக்கப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பணத்தாள்களை வந்து பாருங்கள். இதில் மொதல் பணத்தாள்களில் ஆங்கில கையொப்பம் மொதல் வரும், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கையொப்பம் வருங்க. ரெண்டாவது பணத்தாள்களில் மொதல் ஹிந்தியோட கையொப்பம் வந்து வரும், மன்மோகன் சிங் அவர்களோட கை கையெழுத்து. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில கையெழுத்து வந்து வருவாங்க. அதுக்கு நேராக நான் வந்து அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன் ரெண்டோட டிஃப்ரென்ஸு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மொதல் பணத்தாள்களில் அசோக எம்பளத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ரெண்டாவது பணத்தாள்களில் அசோக எம்பளம் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அதே நேரத்தில் கீழே வந்து பார்த்திங்கன்னா சத்தியமேவ ஜெயந்தேங்கிறது ஆடாக இருக்குங்க. அதை நான் வட்டமிட்டு காட்டியிருக்கேன். அந்த டிஃப்ரென்ஸை பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பணத்தாள்களுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அங்கே அச்சடிக்கப்பட்டது. இதில் முதல் பா பாதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இங்கே இருக்கக்கூடிய முதல் பணத்தாள்கள் வந்து அச்சடிக்கப்பட்டது. அடுத்ததாக ரெண்டாவது பாதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தாள்களில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸோடு வந்து அச்சடித்தாங்க. குறிப்பாக அந்த அசோக எம்பளத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்தியமேவ ஜெயந்தேங்கிறது ஆடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் தாங்க. அதனால தான் இந்த பணத்தாள்கள்லாம் அந்த ரெண்டு வித்தியாசங்களும் உங்களால் பார்க்க முடியும். நாணயங்களில் கூட இந்த வித்தியாசங்களை உங்களால் பார்க்க முடியுங்க. நம்ம இந்தியாவுடைய தேசிய விலங்கான புலியை மையப்படுத்தி தான் இந்த பணத்தாள்களானது அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லலாங்க. அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக பார்க்க இருக்கக்கூடிய பணத்தாள்கள் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பணத்தாள்களில் கையொப்பம் இட்டவர் ஆர் என் மல்கோத்ரா அவர்களுங்க. அவருக்கு கையொப்பத்துக்கு நேரம் நான் அம்புக்குறிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட பதினேழாவது ஆர்பிஐ கவர்னர் பணியாற்றினாருங்க. இவரோட பதவிக்காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் ஆர்பிஐ கவர்னராக இருந்தாருங்க. இந்த பணத்தாள்கள் மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி பார்த்த பணத்தாள்களும் இந்தியாவில் அஃபீஷியலாக செல்லாத பணத்தாள்கள்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த பணத்தாள்கள் செல்லாதுன்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பணத்தாள்களை தேடுறவங்களோட எண்ணிக்கை அதிகமானனால இந்த பணத்தாள்களோட மதிப்பு கூடுன்னு வந்து சொல்லலாங்க.
இந்த பணத்தாள்களுக்கு பின்னாடி எக்கத்தக்க வகையான வரலாற்று கூறுகள் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா செ செயற்கைக்கோளை மையப்படுத்தி தான் இந்த பணத்தாள்களானது அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. இன்றைக்கி எத்தனையோ வகையான செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக அனுப்புகிற நாடுகளில் முதன்மையான இடத்துல இருக்குது நம்ம இந்தியாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த செயற்கைக்கோள் வளர்ச்சிக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டதே இந்த ஆரியப்பட்டா செயற்கைக்கோள்னு வந்து சொல்லலாங்க. சரி, இந்த பணத்தாள்கள்லாம் எதற்கு மிகப்பெரிய லெவலில் மதிப்புமிக்க பணத்தாள்களாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்குது பாருங்கள். இந்த சீரியல் எண்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சீரியல் எண்கள் மாதிரி இருக்குங்க. அதாவது இந்தியாவில் ஆறு இலக்க எண்களை நீங்கள் பொதுவாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பணத்தாள்களில் ஏழு இலக்க எண்கள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ரேராக தாங்க இந்த ஏழு இலக்க எண்கள் வரும். அதனாலேயே இது அதிர்ஷ்ட எண்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் பார்க்குறாங்க. அதே போல் இந்த ஏழு இலக்க எண்களில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் தாங்க வரும். இந்த இப்போ நம்ம காட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் வரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கு மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. எவ்வளோ ரூபானாலும் கொடுத்து வாங்குறதுக்கு நிறைய நபர்கள் தயாராக இருக்காங்க. அதனாலேயே இணையதள ஏல நிறுவனங்களில் பெரிய லெவலில் விற்பனை ஆகுதுன்னு வந்து சொல்லலாங்க. கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி டோலிவாலா ஆக்ஷன்ங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் இந்த பணத்தாள்களானது விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. பன்னெண்டாயிரம் ரூபாலேருந்து பதினைந்தாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு இருபத்தி எட்டாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான பணத்தாள்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிறதுக்கு இந்த ஃபேன்சி நம்பருங்கிறது ஒரு முக்கிய காரணமாக இருக்குங்க. அதுக்கு நேரம் நான் அம்புக்குறிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக பார்க்க இருக்க பணத்தாள்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் பணத்தாள்களாங்க. ஆனால் இது ஒரு பண்டில் ஆஃப் பணத்தாள்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பண்டில்களில் எல்லா இலக்குமே இந்த ஒன்பது ஒன்பது ஒன்பதுன்னே வருவாங்க. இதில் கடைசி தொண்ணூற்றி ஒன்பதாவது இலக்கோ நூறாவது இலக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேன்சி நம்பர் லிஸ்ட்டில் வந்து வருவாங்க. அதனால தான் இந்த பணத்தாள்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விற்பனை ஆயிருக்குன்னு வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பேக்ஸுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனை ஆயிருக்குங்க. இதற்கு முக்கிய காரணமே அந்த கடைசி ரெண்டு எண்கள்னே வந்து சொல்லலாம். இப்படி இந்தியாவில் நிறைய வகையான பணத்தாள்கள், ஃபேன்சி நம்பர் பணத்தாள்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தான் இருக்குது. உங்கள்கிட்டயும் இது போன்ற பணத்தாள்கள் இருந்துச்சுன்னா முடிந்த லெவலுக்கு இணையதள ஏல நிறுவனங்களான டோலிவாலா ஆக்சன், பாம்பே ஆக்சன் போன்ற தளங்கள் மூலம் அது வந்து விற்பனை செய்ய பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட மூணு ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.